தாயகத்துக்கு சுற்றுலா சென்ற புலம்பெயர் இலங்கையர் மீண்டும் தமது நாடுகளுக்கு திரும்பும் போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய நடைமுறைக்கு முகம் கொடுக்க உள்ளனர். அதற்கமைய கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இதுவரை செக் இன் நேரம் மூன்று மணித்தியாலங்களாக இருந்த நிலையில் தற்போது அது நான்கு மணித்தியாலங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்படும் பயணிகள் தங்கள் விமான பயண நேரம் திட்டமிடப்பட்ட நேரத்திற்கு நான்கு மணி நேரம் முன்னதாகவே பயணப்பதிவை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள் என்று விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நடைமுறை இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய நடவடிக்கை பயணிகளின் வசதியை மேம்படுத்துவதோடு குறிப்பாக அதிக பயண நெரிசல் உள்ள நேரங்களில் விமான நிலையத்தின் செயற்பாடுகளை சீராக வைத்திருப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதேவேளை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களுக்காக புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய பிரத்யேகமாக தானியங்கி எல்லை கட்டுப்பாடு இ கேட்ஸ் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன தொழில்நுட்பம் பயணிகளுக்கு விரைவான மற்றும் பாதுகாப்பான குடியேற்ற அனுமதி அனுபவத்தை வழங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்மார்ட் பயணம் மற்றும் டிஜிட்டல் எல்லை மேலாண்மை நோக்கிய இலங்கையின் பயணத்தில் இது ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கிறது. அதற்கமைய இந்த புதிய வசதியை பயன்படுத்த தகுதியுள்ள பயணிகள் முன்பதிவு செய்து வழங்கப்பட்டுள்ள மூன்று எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எந்த சிரமமும் இன்றி இல்லாமல் பயணிக்கலாம். முதல் படியாக ஒரு முறை பதிவு செய்ய வேண்டும். இரண்டாவது படியாக தேவையான பயோமெட்ரிக்கை பெற வேண்டும். மூன்றாவது படியாக பயணத்தை இ கேட்ஸ் மூலம் தொடங்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குடியேற்ற கவுண்டர்களில் செலவிடும் நேரத்தை குறைத்து பயணத்தை மிகவும் இலகுவாக்கும் என குறிப்பிடப்படுகிறது.